Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, ஆடி மாதம் 30ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு பரலோகத்தின் வழி. இன்றைய தியான வசனம் யோவான் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். தியானம். மனித குலமானது தீமைக்கு அதிகாரியாகிய பிசாசானவனின் வஞ்சகத்தினால் கெட்டழிந்து நித்திய ஆக்கினைக்குள்ளாகாதபடிக்கு பிதாவாகிய தேவன் தாமே தம்முடைய ஒரே பேறான திருக்குமாரனாகிய இயேசுவை இந்த உலகிற்கு அனுப்பினார். இரட்சகராகிய இயேசுவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் தீமையினின்று தன் ஆத்துமாவை ரட்சித்துக் கொள்வான். இன்று அநேக மனிதர்கள் அன்றாட தேவைகள் மட்டுமல்ல, எதிர்காலத்திற்கு தாங்களும் தங்கள் சந்ததிகளும் உயிர் வாழ்வதற்கு தேவையான பொருட்களை சேமித்து வைக்கின்றார்கள். சில விசுவாசிகளும் இதற்கு விதிவிலக்கானவர்கள் அல்ல. அப்படியாக எதிர்காலத்திற்கும் தேவையானவைகளை சேர்த்து வைத்தவர்கள் தேவன் தங்களை ஆசீர்வதித்தார் என்று கூறிக்கொள்கின்றார்கள். அது உண்மையாக இருந்தால் அதற்கு மேலாக ஒரு நோக்கம் இருக்கும். அத்தகைய ஆசீர்வாதங்கள் ஒருவனுடைய ஆத்துமாவை தீமை நின்று ரட்சிக்க கூடுமோ? அப்படியாக அந்த ஆசீர்வாதங்கள் அதை உடையவனின் ஆத்துமாவை தீமை நின்று ரட்சிக்காமலும், அவன் தேவனில் தங்கி வாழ்வதை விட்டு அவன் தன் சுயத்திலும் இந்த உலக ஆஸ்திகளிலும் தங்கி வாழ அவனை நடத்துமென்றால் அதனால் அவனுக்கு லாபம் என்ன? ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆத்துமாவுக்கு கேடு விளைவித்தால் அவனுக்கு பலன் ஒன்றும் இல்லை. தேவன் ஒருவரே மனித குலத்தை தீமை நின்று ரட்சிக்க வல்லவர். எந்த மனித முயற்சியினாலும் மத நம்பிக்கையினாலும் அது கூடாத காரியம் என்றபடியால் அவர் தம்முடைய குமாரனாகிய இயேசுவை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். அவர் வழியாக தேவராஜ்யத்தை மனிதர்களுக்கு சமீபமாக்கினார். அவர் பிதாவின் அனாதி தீர்மானத்தை வெளிப்படுத்தினார். தேவ மகிமையை அவர் வழியாக மனிதர்களுக்கு வெளிப்படுத்தினார். அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமானவர். மனிதகுலம் ரட்சிப்படைவதற்கு இயேசு நாமம் அல்லாமல் வேறே நாமம் கொடுக்கப்படவில்லை. இயேசு நாமம் இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்திற்கு சேர முடியாது. அவர் இல்லாமல் நன்மையானதொன்றையும் நாம் செய்ய முடியாது. எனவே ஜெபிக்கும் போது இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் நாம் ஜெபம் செய்கின்றோம். ஜெபம் செய்வோம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, நான் உம்மண்டை சேரும்படிக்கு உம்முடைய திருக்குமாரனாகிய இயேசு வழியாக நீர் உண்டு பண்ணின புதிதும் ஜீவனுமான மார்க்கத்திற்கு நன்றி கூறுகிறேன். இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலைவாசகம் மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம்.